ஸோ ரெண்டாவது ரவுண்ட் மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பந்தாரப்பள்ளி விசஸ் பேட்டி சிசி கந்திலி.
பந்தாரப்பள்ளி அவர்களும் கந்திலி அவர்களும் மோதுகிறார்கள். முதல் ஓவர் முதல் பந்து அகலப்பந்து, மிகப்பெரிய அகலப்பந்து.
முதல் பாலே ஒய்டாக போட்டிருக்காரு. ஸோ லெவன் ஸ்டார் பந்தாரப்பள்ளி பார்த்தீங்கன்னா fielding.
So eleven star Bandarapalli fielding,
so பேட்டி சிசி கந்திலி பேட்டிங்கில் இருக்காங்க.
batting.
ஒயிட் பால்
சுத்து சுத்துன்னு தான் ஒரு பக்கம் சுற்றுறாங்கன்னு பார்த்தா பவுலிங்கும் வேற லெவலில் சுற்றி சுற்றி போடுறாங்கன்னே சொல்லலாம்.
ரீபாலை போட்டு டாட்டா போட்டிருக்காரு. ஸோ இந்த பால் ஒரு சின்ன தடுமாற்றம்.
அருமை அருமை அருமை. சின்ன ஒரு தடுமாற்றம்.
ஸோ பவுலர் பார்த்தீங்கன்னா லோகேஷ்.
வா, ஸ்ட்ரைட்டில் அடிச்சிருக்காரு.
ஸோ குட் ஷாட், ஒரு ஹெலிகாப்டர் ஷாட் முறையில் அடித்தார்.
ஃபீல்டிங் தடை செய்யப்பட்டு ஒரே ஒரு சிங்கிள்.
சிங்கிள். இந்த பால் லோ புல்டாஸாக கன்வெர்ட் பண்ணி
தூக்கி அடிச்சா கேட்ச்
ஸோ கேட்ச் மிஸ்ஸுங்க.
கேட்ச்.
ஸோ க பிடிக்க வேண்டிய கேட்ச் தான் விட்டிருக்காங்க.
மட்டையில் பட்ட பந்து கையில் மாட்டவில்லை.
ஒரு லைஃப் கொடுக்குறாங்க அறிவுக்கு. ஓவர்.
ஒரு கிளியராக தெரியும்.
ஒரு ஓவர்.
நான் ஒரு
ஸோ ஒரு ஓவருக்கு பத்து ரன் விளையாடி இருக்காங்க கந்திலி பேட்டி சிசி. ரெண்டாவது ஓவரை போட சுரேஷ்.
கிறுக் கிறுக் கிறுக்குன்னு மேட்சை முடிங்களா அப்படின்னு சொல்லி ஸ்டேஜ்லேருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. நமக்கு இல்லை.
முதல் பந்து நல்ல லைன், நல்ல length, dot ball.
முதல் பந்து டாட் பால், இரண்டாவது முதல் பந்து அருமையாக.
Second ball again ஒரு ரிப்ளே பார்த்த மாதிரியே இருந்துச்சு, டாட் பால்.
இரண்டாவது பாலும் ஸோ தொடர்ந்து மூன்றாவது பால்
இந்த பால் ஒரு இன்சைட் எட்ஜ், டாட் பால்.
கெச்சாச்சு.
இந்த பால்
வா வா வா,
டாட்.
சரியாக
இந்த பால் பெரிய ஷாட்டுங்க, நல்லா பட்டுருச்சு.
சிக்ஸ்.
வெகு தூரம் சென்ற பந்து ஆறு.
ரெண்டு பால் அடிச்சாப்புல சிக்ஸாக மாறியது. அடுத்த பாலும்
இந்த பால் அரைக்குழி பந்து தான், நல்லாவே அடிச்சிருக்கலாம்.
ஒரு சிங்கிளாக மட்டுமே மாறியது.
சிங்கிள். So over.
ஒரு ஓவர் முடிவடைஞ்சது.
ஸோ ஸ்ட்ரைக்கை தக்க வைப்பார் அறிவு. ரெண்டு ஓவருக்கு பதினேழு ரன் அடிச்சிருக்காங்க கந்திலி.
பதினேழு. அடிக்கணும்னா வாங்க, இங்கே நான் பிடிச்சி கூட வச்சுட்டு இருக்கேன்.
மூணாவது ஓவர் முதல் பந்து
ஓவர் முதல் பந்து அது பால், அருமையான பால்.
நல்ல லைன், டாட் பால். அகேன் இந்த பால் அடிச்சிருக்காரு, ஒரு ராக்கெட், ஆறு.
ஆறு.
ஸோ குட் ஷாட்டுங்க அறிவு, ஆறு.
ஃபீல்டர் மேலே செகண்ட் தெரியணும் அப்போ.
இந்த பால் ஒரு சுழட்டு சுழட்டி அவரும் சுழண்டு நின்றார்.
மூலம்
ஒய்டு.
ஸோ அது கன்ஃபார்ம் பண்ணிட்டு மீண்டும் மீண்டும்
இந்த பால் பட்டார்னு அடிச்சாருங்க. பேட் உடையுதா இல்லை பால் உடையுதான்னு தெரில. அந்த மாரி ஒரு சவுண்டு, ஒரு சிங்கிள்.
சும்மா அந்த
ஒரு ரன் மட்டும் ரெடியாகுவோம்.
வாவ்,
இந்த மாதிரி leg bye dot.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து
பால்
டாட் பால்.
So bowler movie
அளந்து போடுறாரு, அளந்து போடுறாரு.
batsman name தெரில எனக்கு. ஸோ குயிக்காக இருக்கார்.
Full toss
toss பால் கேட்சுக்கான வாய்ப்பு.
சிறப்பாக அதை சிறப்பான முறையில் இளையராஜா கேட்ச் பிடித்து
நல்ல taken Suresh.
சிக்ஸாக போகும்னு நினைச்சேன்.
விட்டார். அடுத்த பந்து அருமையாக வீசினார்.
New batsman lefty. லெஃப்டில் இருந்து ரைட்டில் திரும்பி சுவிட்சிட் முறையில்
பந்திற்கு நான்கு run.
boundary. Good shot, over.
எப்படி நின்ற மண் இப்போ என் கண்
So மூணு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க.
இல்லை இல்லை
நாலாவது ஓவரை போட லோகேஷ்.
முதல் பந்து
அவருக்கான ரெண்டாவது ஓவர் முதல் பந்து.
முதல் பந்து வெற்றிகரமாக வீசப்பட்டு
குட் ஷாட்.
சிறப்பாக
கண்டிப்பாக அது ஆறுங்க. பட்ட உடனே தெரிஞ்சு.
ஆகும்.
ஹைட் இருக்குது, டிஸ்டன்ஸ் இருக்குது.
நிரம்பிய
ஆறு.
கவனத்திற்கு ஆறு.
அது எப்படி என்று கணக்கில்லை. ஆறாக மாறியது. முதல் டென்னிஸ் பந்து.
இந்த பால் கொடியேற்றிருக்காரு.
வா,
கேட்சுக்கான வாய்ப்பு.
ஆள் யாரும் இல்லை.
ஸோ அவங்க ஒரு கேட்ச் மிஸ் பண்ணியிருக்காங்க.
ஓ my.
Single.
So ரெண்டுமே மிஸ் பண்ணிட்டாங்க. ஒரு கேட்ச் மிஸ் ஆகி. அடுத்த பந்து
அருமையாக
இந்த பால் ஸ்ட்ரெயிட் திசையில்
இந்த பந்திற்கு ஆறு.
ஆறு.
ஆறுங்க.
Flat six.
Good shot, ஸ்ட்ரெயிட் திசையில்.
கிளாஸா வந்தது, கிளாஸா பிளாட்டா வந்தது.
இந்த பால் சுவிட்ச் முயற்சி,
என்னவா மனுஷன் நான் இப்படியும் சுத்தி அடிக்கிறாப்புல, அப்படியும்
நல்லா வீசப்பட்ட பந்து
டாட் பால்.
சுத்தி அடிக்கிறாப்புல.
டாட் பால்.
ஆ, இவர் லெஃப்ட் ஹேண்ட் இருக்காரு அண்ணன் இருக்காரு,
பந்து
ஸோ இந்த பால்
வீசப்பட்ட பந்து
உங்க அன்புள்ள அண்ணன் இருக்காரு.
டாட் பால்.
டாட் பால்.
ஆனா இங்க ஒருத்தர் இல்லைன்றாரு,
ரன் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
வரல அவர்.
அவர் வரலன்றாரு. காலையில
இந்த பால் சுத்தனாரு, புகை தான் வந்துச்சு, பால் அடிக்கல.
அருமையாக
Dot ball over. நாலு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க. கடைசி ஓவரை போட வசந்த். என்னது இந்த
கூட கூட
முதல் பந்து
கடைசி ஓவரின் முதல் பந்து.
ஃபஸ்ட்டு பாலு நல்ல ஒரு லைன், டாட் பால்.
டாட் பால்.
போனா இருக்காங்க. இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ, காலையில் தான் இருந்தாங்க, இப்போ இல்லை.
அடுத்த பந்து
இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி பறக்க விட்டு இருக்காருங்க.
அடிச்சாரு.
கண்டிப்பாக ஒரு வெகு தூரம் சென்ற பந்து எங்கேயோ போயிடுச்சு, தொலைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
அருமை.
போடு போடு.
நன்றி.
இதில் வந்து வாணியம்பாடி டீம் இருக்கா?
ஆம்பூர் தான்.
அடுத்த பந்து
ஆம்பூர் டீம் போய் இப்போ வாணியம்பாடி டீம் வந்துக்குது. ஆ ஆம்பூர் டீம் இருக்கு.
இந்த பால் நல்ல ஒரு yorker. Umpire signal wide.
முதிரையின் மூலம் ஒரு ரன்.
Reball.
வா வா வா,
அவர் சுத்துற காற்று இங்கே கேட்குது. Dot ball.
போன பால் சிக்ஸர்.
காற்று கொஞ்சம் பார்த்து அப்படின்னு கேமராமேன் தான் சொல்கிறாப்ப, நான் சொல்லலை.
அடுத்த பந்து
இந்த பால் டாப் ஏஜ்,
பந்து
அவரே பாலை போட்டு அவரே கேட்சை பிடிச்சி
கண்டிப்பாக அவரே பிடிச்சிருவார். காட்டன் போல்டு.
முறையில் வெளியேறுகிறார்.
அறிவு வெளியேறாரு.
அவரே போட்டு அவரே இன்னொருத்தர் அடித்து அவரே பிடிச்சிக்கிறதுக்கு ரேஷன் அரிசி எங்கே, கடை அரிசி எங்கே,
ஸோ நியூ பேட்ஸ்மேன்
அடுத்த பந்து
பிரியாணி எங்கே, சிக்கன் பிரியாணி எங்கே?
ஸ்ட்ரைக்கில்
அருமை அருமை.
வந்த உடனே பெரிய சுத்து.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
என்ன இவர் அதுக்குள்ளே ஓட்டுக்கிறாரு, என்னமோ ஆயிட்டு இருக்குது.
ஸோ ஸ்ட்ரைக் சேஞ்ச் பண்ணுறதுக்கு அவருடைய விக்கெட்டை இழக்கிறாரு.
ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஸோ இப்போது லைக் பாய் சாரி ஒரு விக்கெட்டை இழக்காமல் இருந்திருக்கலாம் இல்லையா? பாவம். ஒரு சிக்ஸ் ஆகுமா? எங்கே போயிட்டாரு? ஸ்டெம்ப் அடிக்கிறதுக்கா?
இந்த பால் ஸ்டெப்பை தாண்டி போய் அடிச்சிருக்காருங்க.
ஏன் அந்த போயிட்டாரு
ஸோ அங்கே
மனுஷனுக்கு எது?
இந்த பந்திற்கு ரன் இல்லை.
ஆமாம், ஏன்னா ஸ்டெம்புக்கு வெளியே போய் அடித்தா எப்படி ரெண்டு கொடுப்பாங்க?
ஏய் எல்லாம் ரன்னு தான்ப்பா.
ஸ்டெம்புன்றது எதுக்கு வச்சுக்கிறாங்க?